அரணனவும் சிவனனவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் ஒருவருக்கும் அஞ்ச அச்சமில்லை. நந்தி தேவா உமக்கே பயப்படுவோம். காடெல்லாம் நாடாக என் கண்ணுக்கு தெரிகின்றது. வாடாமல் எங்களையும் வாடாமல் எங்களையும் வலுவோடே காரும் ஐயா. காடெல்லாம் நாடாக காணும் உந்தன் புண்ணியத்தால் வாடாமல் எங்களையும் வலுவோடே வையும் ஐயா. அப்படியே முப்புராதி ஆழ்பருவமாய் ஆக்கி உன்னை இடவழியில் தள்ளிவிட்டால் இழுக்கல்லவோ என்றனக்கு. அப்படியே முப்புராதி உன்னை ஆழ்பருவமாக்கி இடவழியில் தள்ளிவிட்டால் அந்த இழுக்கு எனக்கல்லவா? நாட்டமுள்ள கைலையிலே நான் சென்று வருமளவும், நாட்டமுள்ள கைலையிலே நான் சென்று வருமளவும் காட்டினில் இனிமேல் ஒரு காரணங்கள் நடக்கும் என்றார். பூரணமாய் நந்தி தேவர் கைலையிலே செல்லுகின்றார். நந்தி தேவர் கைலை செல்லவே நல்ல வைரவநாதன் முப்புராதியர்கள் விந்தையாகிய வில்ல மரத்தின் கீழ் விந்தையாகிய வில்ல மரத்தின் கீழ் வீட்டிருக்கின்ற வேளை தன்னில் சக்தி மாமுனி வெற்றி பெறவே சக்தி மாமுனி வெற்றி பெறும்படி தாழ்வில்லாததோர் வேள்வியை கூட்டினார். பன்னிரண்டு கடந்த வேள்விக்கு பதிமூன்றாம் வருஷம் பிறக்கின்றது. பன்னிரண்டு வருடம் கழிந்த அந்த வேள்விக்கு பதிமூன்றாம் வருஷம் பிறக்கின்றது. உன்னி வேள்வி புகைக்கோடி ஓடி உம்பர் லோகத்தை ஊடுற மூட்டுதான். எட்டு மாமலையும் கடலேழும் ஈரேழு பதினாலு பூவனமும் சட்டமாக புகைப்படம் ஏந்தியே சந்திரர் சூரியர் அவர்களுடைய ஒளியெல்லாம் போச்சு. தெள்ளி ஈஸ்வரன் வெள்ளி கைலையில் சென்று தேவ தேவர்கள் அறிக்கையும் விட்டார். மேல் ஈசன் பார்வதியை கண்டு விலைக்கு வா அந்த புகையை என்று அனுப்பி வைத்தார் சிவபெருமான். வார்த்தை வார்த்தை சொல்ல தேர்தத்தில் ஏறினார். அந்த புகையை அமர்த்தி வா என்று சொன்னதும் இந்த பார்வதியாகப்பட்டவள் தேரிலே ஏறி கொட்டினார், கெட்டி கட்டியம் கூறினார், கும்மி பாடி குறவைகள் பாடினார். ஏழு கோடி பிடாரிகள் கூடவே எடுபிடி என்று கிடுபிடி என்று கொட்டினார் மேளம். தாழி வாய்ப்பறை பெரிய தாழி வாய்ப்பறை பெரிய தம்பட்டம் தம்பட்டம் சின்ன தாமரை முழக்கினார். கோடி கோடி பிசாசுகள் அங்கே துள்ளி விளையாட, கொள்ளி வாய்ப்பைகள் இன்பங்கள் கொண்டாட, மூடிக்கொண்ட இருளலங்காரம் முக்கண்ணாலே முழித்து பார்க்கின்ற போது விளங்கும் கண்கள் இருளது போக்கவே, விளக்கு கண்ட இருளது போனது போல் வேள்வியில் புகைதான் வெளியாகுதே வாராய். மூடி முக்கிய முறக்கிய கோமான் முத்து போல் வந்து வேர்வை ததும்பிடவே, முடுக்கி முக்கி முறுக்கிய கோபத்தால் முத்து போல் வேர்வை வந்து ததும்புதான். மேனி வேர்வையை கைகொண்டு வாரியே மேனி வேர்வையை கைகொண்டு வாரியே வேள்வி மீதியில் விட்டெறிந்தாள் அம்மை. மேனி மேனியின் மேனி வேர்வையின் ஆதாரமாக முத்தாரம்மை வந்து பிறந்தார். நம்ம தாயார் பகுதியில் முத்தாரம்மை பிறந்து பிறந்தாள். முத்துமாலை உலகளந்தாள். நம்ம முத்தாரம்மை எப்படி கண்டுபிடிங்க? முத்து மாலை உலகளந்தாள் மூன்று முகம் கொண்டவள் தான். முத்து மாலை உலகளந்தாள் மூன்று முகம் கொண்டவள் தான். முப்புடைய பேச்சியம்மன் பூப்படைக்கு இருந்தவளும் புத்தூரை தூத்தரித்தாள் சித்தூரை காத்தவளும். புத்தூரை தூத்தரித்து சித்தூரை காத்தவளும். பூதத்தின் மேலேறி பூதத்தின் மேலேறி சாதிக்கின்ற நாச்சியாரும். புலவர் புலவர் வணங்குகின்ற பெரிய மாதாவுடன் பொருந்திட்டவர் தன்னை வெட்டி விருந்திட்ட மாரியம்மன். பொருந்திட்டவர் தன்னை வெட்டி விருந்திட்ட மாரியம்மன். கிளி முத்தமிடுகின்ற மணிமுத்து மாலையம்மன். கிள்ளை போலவே வரும் வள்ளி பிள்ளை மாதாவும். ஒளித்திடும் நலக்காரி கோழிக்காரி காணிக்காரி. அலட்டி பழக்கமிடும் மலர்த்தாட்டு பூசைக்காரி. அன்னம் போல் நடக்கும் சின்ன பிள்ளை நாச்சியாரும். எண்ணெயிட்டு சீப்புமிட்டு சின்ன பிள்ளை நாச்சியாரும். ஈனக்காரியாயிருக்கும் அனற்காரி அம்மையோடு.
ஏனத்து மங்காளம் வீதியிலே கண்ணூறு மாரியம்மை, ஈனக்காரியாயிருக்கும் அக்கினிகாரி அங்கே பிறந்தாள். வினையை அறுக்க வந்த பனையூறு புண்ணியாட்டி, ஏனத்து பெண்ணான மலையாளத்து அண்ணாவி, எருமக்கடாவேறும் சொரிமுத்து மாலையம்மை, முப்புறத்தை காத்திருக்கும் கைப்பிரம்பு காரியோடு செப்படி வித்தை படித்த சப்பரத்து காரியம், மூளைக்கு பொன் ஓலை ஓலை முப்புடாதி மா மாதாவும், சீதளம் பெரிய செல்வி மாதளம்பு நிறத்தாளும், வேப்பங்குள காரியோடு வேலுப்பிள்ளை நாச்சியாரும், மாட் மாட்டிலேறி கோட்டி தீர்க்கும் மலர்காட்டு பூசைக்காரி, வேப்பங்குளை காரியோடு வேலுப்பிள்ளை மாதாவும். இப்படியாக படை பட்டாளங்களோடு அத்தனை பேர்களும் அந்த வேள்வியிலே வந்து பிறக்கின்றார்கள். பிறந்தவர்கள் அத்தனை பேரும் தாயாகிய முத்தாரம்மையை வணங்கி மலர்வாதம் தொழுது நிற்கின்றார்கள்.